வணக்கம் மக்களே, இது ஒரு உண்மை சம்பவம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்தது. நான் முகலிவாக்கத்துலேருந்து பெரம்பூருக்கு 54 பஸ்ஸு ஏறினேன். எனக்கு பின்னாடி ஒருத்தர் ஏறும்போது எனக்கு ஒரு தட்டு தட்டி ஏறுறான்னு சொல்லிட்டு அசிங்கமாக ரெண்டு வார்த்தையை பயன்படுத்தினார். நான் மேலே ஏறிட்ட பிறகு என்னங்க இப்படி பேசுகிறீங்கன்னு கேட்டதுக்கு, ஏ அப்படி தான்டா பேசுவேன் அப்படின்னு எனக்கு கோவம் வந்து செவுல்லே ஒன்று வச்சேன். வச்சுட்டு என் ஆத்திரம் அடங்காதனால நெஞ்சில் ஒரு மிதி மிதித்தேன். அவன் இப்படி போய் சாஞ்சான். நல்ல வேளை ஆட்டோமேட்டிக் டோரு பஸ்ஸில் லாக் ஆனதுனால அந்த டோரில் போய் டம்முன்னு இடித்தான். டக்குன்னு கண்டக்டர் வந்து என்னங்க இப்படி அடிக்கிறீங்க, டோர் மட்டும் லாக் ஆகணும், கீழே விழுந்து பஸ்ஸு கிஸ்ஸு அடித்து செத்துருந்தாருன்னா உங்கள் வாழ்க்கை என்ன ஆகுது, ஜெயிலுக்கு போயிருப்பீங்களா அப்படின்னு மாதிரி தான். அப்போ தான் நான் அந்த தப்பை வந்து அனலைஸ் பண்ணுறேன். ஐயோ இவன் செத்து கித்து போனான்னா நம்ம குடும்பம் என்ன ஆகுது, நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்களாம் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக எனக்கு கண்ணெல்லாம் இருட்டிச்சு. அதே பஸ்ஸில் நான் பயணம் பண்ணிட்டு வரும்போது போலீஸ் ஸ்டேஷனை பார்க்குறேன், ஹைகோர்ட்டை பார்த்தேன், ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலை பார்த்தேன். கண்டிப்பாக இவன் செத்து போயிருந்தான்னா போலீஸில் பிடிச்சிட்டு போயிருப்பாங்க, அடி அடின்னு அடிச்சிருப்பாங்க, அசிங்கமாக வேறு பேசியிருப்பாங்க, கேஸும் போட்டிருப்பாங்க போலீஸ்காரவங்க. அப்போ என்ன இருப்பேன், கோர்ட்டுக்கு போயிருப்பேன். கோர்ட்டில் நம்ம கொஞ்சம் நஞ்சம் சேர்த்து வச்சுருப்போம் சேவிங்ஸு, அதெல்லாம் வக்கீலுக்கு கொடுத்து ஓட்டாண்டி ஆகி கடன் வேறு வாங்கி மேற்கொண்டு கடன் வாங்கி நம்ம கேஸை நடத்தி நிம்மதி போய் நோய் வந்து ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பேன். அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து நோயாளி ஆகி சீக்கிரமாக சாக வேண்டியதான். நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும் அந்த 5 நிமிஷம் கோவத்தினால. அப்போ தான் என் தப்பை அனலைஸ் பண்ணேன். அடுத்த வாட்டி யாராவது நம்மக்கிட்ட வம்பு வலிச்சா கூட ஒதுங்கி போயிடணும், துஷ்டனை கண்டா தூர விலங்கு மாதிரி ஒதுங்கி போயிடணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். நான் பட்ட அனுபவத்தை சொல்கிறேன். அதனால் யாராவது உங்கள்கிட்ட உங்கள் மேலே தப்பே இல்லை, உங்கள்கிட்ட வம்பு வலிச்சாலும் சரி பொறுமையாக போயிருங்க, இல்லைன்னா எடுத்து சொல்லுங்கள் அவங்ககிட்ட. ஏன்னா நம்ம வாழ்க்கை தான் கெட்டு போகும். இது ஒரு உண்மை சம்பவம். நன்றி, வணக்கம்.